எளிய முறையில் வெயிட் லாஸ் பண்ணணும். ஆனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்கக்கூடாது. அது ஏர் பாடியாக இருந்தாலும் சரி, கேஸ் பாடியாக இருந்தாலும் சரி, இது ஒரு சூப்பர் டிப்ஸ். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ரெண்டு பேருக்குமே சூப்பர். காலையில் எழுந்திரிச்சோன்னே ஒரு டம்ளர், அதாவது 200 ml குடிக்கணும். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பர், ஹெல்த்துக்கு நல்லது, ரத்தத்தை ஊற வைக்கும், அதையும் தாண்டி கெட்ட கொழுப்பு அழகாக அழகாக செதுக்கி வச்ச மாதிரி அந்த பாடியை ஷேப் பண்ணணும்னு சொல்லுவாங்களே, அந்த அளவுக்கு கொடுக்கக்கூடியது. இப்படி அழகாக செஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம காலையில் மட்டும் குடித்தா போதுமான விஷயந்தான். ஹெல்த்து உங்களுக்கு உடம்பு வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து கலராக இருக்காங்கன்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் வந்து கலர் இம்ப்ரூவ்மெண்ட், மெலோனியன் இம்ப்ரூவ்மெண்ட். இப்போ இது வந்து பல வகையில் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இதை எடுத்து பாருங்கள், ஒரு 48 டேஸ் எடுங்க. நீங்கள் கரெக்டாக ஒரு 20 டேஸ்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். 10 நாளே நல்ல நல்ல ரிசல்ட் தெரியும். இதை அப்படியே கண்டினியூ பண்ணிங்கனாக்கா உங்களுடைய தொப்பை, அதேமாரி பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த கேஸ்ட்ரிக்கான ஒரு இது பார்த்திங்கன்னா இழுத்து வயிறை பிடிச்சி இழுக்கும். அது அதேமாதிரி உங்களுடைய டோட்டல் பாடியோட ஷேப்பே வந்து பார்த்திங்கனாக்கா அழகாக இருக்கும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. எல்லோரும் கேட்குற மாதிரி எளிய முறையில் வெயிட் லாஸ் பண்ணணும். ஆனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்கக்கூடாது. அது ஏர் பாடியாக இருந்தாலும் சரி, கேஸ் பாடியாக இருந்தாலும் சரி, இது ஒரு சூப்பர் டிப்ஸ். இது வந்து ரொம்ப அழகாக ரிசர்ச் பண்ணி, அதாவது நிறையா பேருக்கு கொடுத்து ரொம்ப ஈஸியாக அழகாக ஜூஸ் மாதிரியே எடுத்துட்டோம்னா போதும், மருந்தாக இல்லை, ஒரு ஜூஸ் மாதிரி எடுத்துகிட்டு வந்து ரொம்ப அழகாக வந்து பார்த்திங்கனாக்கா வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பதிவை தான் உங்களுக்கு நான் இப்போ வந்து கொடுக்க போகிறேன். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ரெண்டு பேருக்குமே சூப்பர். காலையில் எழுந்திரிச்சோன்னே ஒரு டம்ளர், அதாவது 200 ml குடிக்கணும். சில பேர் வந்து ஒரு டம்ளர் போதுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 200 mlனால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ உங்களால் குடிக்க முடியல 200 mlனாக்கா ஒரு காலையில் எழுந்திரிச்சு ஒரு 7 மணிக்கு குடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 100 ml குடிச்சிட்டு அடுத்து ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு இன்னொரு 100 ml எடுக்கலாம். இல்லை இதெல்லாம் ஒரு அசால்ட்டாக நான் குடிச்சிருவேன்னா குடிச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அது மருந்து இல்லை, ஜூஸ். ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். இவ்வளோ தானே சார், ஆனால் கொடுக்கக்கூடிய ரிசல்ட் இருக்குது. இந்த சைடில் தொங்குது பார்த்திங்களா சதை, தொப்பை, air body and fat body, அது ரெண்டும் சேர்ந்து கலந்த ஒரு இருக்குது பார்த்திங்கன்னா. இது இவ்வளோ விஷயம் இருக்குது. நம்மளுடைய தொப்பைக்கு காரணம் கேஸாக இருக்கலாம், ஃபேட்டாக இருக்கலாம், இல்லை ரெண்டும் கலந்ததாக இருக்கலாம். ஆனால் இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பர், ஹெல்த்துக்கு நல்லது, ரத்தத்தை ஊற வைக்கும், அதையும் தாண்டி கெட்ட கொழுப்பு அழகாக அழகாக செதுக்கி வச்ச மாதிரி அந்த பாடியை ஷேப் பண்ணணும்னு சொல்லுவாங்களே, அந்த அளவுக்கு கொடுக்கக்கூடியது. என்ன? பீட்ரூட். ஒரு பீட்ரூட் எடுத்துக்கோங்க, நல்லா சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. வெள்ளரிக்காய் ஒரு சின்ன சைஸ் வாங்கிக்கோங்க, அதையும் நல்லா தோல் சீவிக்கோங்க, கட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் தோல் சீவிடுங்க. அடுத்தது இஞ்சி ஒரு சின்ன பீஸ், அவ்வளோதான். அதையும் தோல் சீவிக்கோங்க, கட் பண்ணிக்கோங்க, சும்மா சின்ன சின்ன பீஸ். வெள்ளரிக்காய் மட்டும் சின்ன சைஸாக ஒன்று முழுசாக எடுத்துக்கோங்க. ஒரு பீட்ரூட் ரொம்ப பெருசாக இல்லாமல் நார்மல் சைஸ், சரிங்களா? இதுதாங்க இன்க்ரீடியன்ஸ், வேறு ஒன்றுமே தேவையில்லை. நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க.
பீட்ரூட்டை நல்லா நல்லா கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா மூணையும் ஒன்றா போட்டு நல்லா ஜூஸாக எடுத்துக்கோங்க. ஸோ ஃபில்டர் பண்ணி நீங்கள் குடிக்க போகிறீங்க, அவ்வளோதான். இதை குடிக்கிறதுக்கு எவ்வளோ டேஸ்ட் இருக்கும் தெரியுங்களா? ஏன்னா இஞ்சி இருக்குது, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து வெள்ளரிக்காய் சாறு இருக்குது, பீட்ரூட். இது எந்த குழந்தைங்க குடிக்காது, அழகாக சூப்பராக குடிக்கும். அதேமாதிரி தான் நான் குழந்தைங்க அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் குழந்தைங்க கூட குடிக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்ல வரேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நேச்சுரல், சைடு எஃபெக்ட் கிடையாது. இப்படி அழகாக செஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம காலையில் மட்டும் குடித்தா போதுமான விஷயந்தான். ஹெல்த்து, உங்களுக்கு உடம்பு வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து கலராக இருக்காங்கன்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் வந்து கலர் இம்ப்ரூவ்மெண்ட், மெலோனியன் இம்ப்ரூவ்மெண்ட். இப்போ இது வந்து பல வகையில் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஆனால் பாடியாக உங்களை ஷேப் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஷேக் தான் இந்த ஷேக். ஸோ அதனால் பீட்ரூட் உங்களுக்கு ரொம்ப பெருசாக எடுத்துக்காதீங்க, நார்மலான ஒரு பீட்ரூட் எடுத்துக்கோங்க, தோல் சீவிக்கோங்க. இதுதான் ப்ராசஸ். வெள்ளரிக்காய் உங்களுக்கு ரொம்ப பெருசாகவும் எடுத்துக்க வேணாம், ரொம்ப சின்னதாக எடுத்துக்க வேணாம், ஒரு மீடியமாக எடுத்துக்கோங்க. இஞ்சி ரொம்ப பெருசாக எடுத்துக்காதீங்க, ஒரு சின்ன துண்டு போதும். ஸோ எல்லாத்தையும் தோல் நீக்கிட்டு நீங்கள் கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு ஜூஸ் அடித்து குடிக்க வேண்டியதுதான், வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் குடிச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு இதை எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வெயிட் எவ்வளோ இருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ இதை எடுத்து பாருங்கள், ஒரு 48 டேஸ் எடுங்க. நீங்கள் கரெக்டாக ஒரு 20 டேஸ்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும், 10 நாளே நல்ல நல்ல ரிசல்ட் தெரியும். இதை அப்படியே கண்டினியூ பண்ணிங்கனாக்கா உங்களுடைய தொப்பை, அதேமாதிரி பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த கேஸ்ட்ரிக்கான ஒரு இது பார்த்திங்கன்னா இழுத்து வயிறை பிடிச்சி இழுக்கும் அது. அதேமாதிரி உங்களுடைய டோட்டல் பாடியோட ஷேப்பே வந்து பார்த்திங்கனாக்கா அழகாக இருக்கும், எப்படி ஃபஸ்ட்டில் இருந்தீங்களோ அதே மாதிரி. ஸோ அப்படி ஒரு அழகான ஒரு ரெசிபி தான் இந்த ரெசிபி. இது வந்து நிறைய பேருக்கு கொடுத்து இது வந்து ஒர்க் பண்ணுதா அப்படின்னு பார்க்குறோம். சில பேருக்கு வந்து ஒர்க் பண்ணும், சில பேருக்கு ஒர்க் பண்ணாது. அப்படிலாம் நான் செக் பண்ணி பார்த்ததில் இது எல்லாத்துக்குமே மேல் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே சூப்பராக இருக்குது. ஸோ இது the best weight loss பண்ணுறதுக்கு, வயிறை குறைக்கிறதுக்கு, இந்த பெல்லி ஃபேட்னு சொல்லுவாங்களே, இந்த சைடு தொங்குறதுக்கு, கையெல்லாம் பார்த்திங்கன்னா கண்ணாம அந்த சதை தொங்கும். இதெல்லாம் காரணம் வந்து தசை நார் வந்து டென்ஷன் இழந்துடும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வகையான டிசீஸ் தான். பார்த்திங்கனாக்கா நடந்துகிட்ருப்பாங்க, இந்த கையோட சதை மட்டும் தொங்கிக்கிட்டு இருக்கும், கால் சதை தொங்கும், இந்த ஸ்டிஃப்னஸ் இருக்காது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து வரும். எனர்ஜி, ஸ்டெமினா, மெட்டபாலிசம் அண்டு உங்களுக்கு தேவையான ஸ்டாமினா கொடுக்கும் பாருங்கள். அதேமாரி சாப்பிட்ற சாப்பாடை டைஜஷன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்து உள்ளே எதையுமே பார்த்திங்கன்னா கெட்ட விஷயங்கள் தங்க விடாது, ஓல்டு ஸ்டாக் தங்க விடாது, நல்ல ஃப்ரீ மோஷன் இருக்கும். அதேமாரி உங்களுக்கு பிளட்டை பார்த்திங்கன்னா நல்லா ப்யூரிஃபை பண்ணி கொடுக்கும், கலர் கொடுக்கும், மெலோனின் கொடுக்கும். ஆக இதுமாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். இவ்வளோ நல்ல விஷயங்களையும் கொடுத்துக்கிட்டு உங்களை அழகாக ஸ்லிம்மாகவும் ஆக்குதுன்னா இதை ஏன் நம்ம மிஸ் பண்ணணும்? அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ஈஸியானது, குடிக்கவும் நல்ல விஷயம். ஸோ இதை வந்து அசால்ட்டாக விட்டுற வேண்டாம். பல பேருக்கு இது உதவிகரமாக இருக்கும். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கெட்ட கெட்ட அதாவது கெமிக்கல் உணவுகள் இந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நல்ல கொழுப்பையும் சேர்த்து குடிக்கிறாங்க. நம்ம மூளையும் ஒரு கொழுப்பு மாதிரி தான், அதையே என்ன பண்ணுறாங்க, சுருங்க வச்சிடுறாங்க. சீக்கிரமாக டயட் பண்ணணும், சீக்கிரமாக நம்ம வந்து ஸ்லிம் ஆகி காட்டணும் அப்படின்னு வெறித்தனம். நம்ம வந்து கிராஜுவலாக கொண்டு போனாலே போதும், அதுதான் நிலைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து வேக வேகமாக குறைக்கணும்னு ஆசைப்பட்டு கெமிக்கல் பக்கம் போகிறீங்களோ அழகாக குறையும், அதேமாதிரி அந்தளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆகிவிடும். ஸோ அதனால் எந்த விதமான பக்க விளைவும் இல்லாமல் நம்ம அழகாக வெயிட் லாஸ் பண்ணணும், தொப்பையை குறைக்கணும், இந்த தேவையில்லாத சதையெல்லாம் கழித்து ஓரளவு அழகாக ஸ்லிம்மாக கொண்டு வரணும். அதேமாரி சில பேருக்கு ரத்தம் பத்தவே பத்தாது, அவங்களாம் பார்த்திங்கன்னா நல்லா பிளட்டு கவுண்ட்டு இம்ப்ரூவ் ஆகும். அதேமாரி லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கனாக்கா மென்சுவல் ப்ராப்ளம், சில பேருக்கு வயிறு வலி இருக்கும், பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அதிக உதிரப்போக்கு இருக்கும். இதெல்லாம் வந்து எடுக்கும் பொழுது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஈவன் கரெக்டான இடத்துல வந்து மென்சுவல் டைமிங் கரெக்டாக இருக்கும், கருமுட்டை வளர்ச்சி நல்லா இருக்கும், தூக்கம் நல்லா வரும். இதெல்லாம் தாண்டி இதை என்ன வேணும்? ஸோ அப்போ தூக்கம் இல்லாமல் எவ்வளோ பேர் கண்டுபிடிக்காங்க. கருவளையம்லாம் இருக்குது பார்த்திங்களா, இதை குடிக்க குடிக்க கண் வந்து நல்லா தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா இது நார்மலான ஒரு ரெசிபி கிடையாது, இது வேறு லெவல். அதனால் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஹேர் க்ரோத் சொல்லலாம். உங்களோட ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ரிங்கிள் இருக்கும், அது குறைச்சிரும். ஏன்னா என்றும் இளமையுடனும் இருக்கலாம், வனப்பாகவும் இருக்கலாம், ஆக அழகாகவும் இருக்கலாம். அது சொல்லுவாங்க, இந்த பொலிவு பார்த்தாலே சும்மா மினுமினுப்பாக இருக்கும், அத்தனையுமே பீட்ரூட் கொடுத்துரும். சரிங்களா? இந்த வெள்ளரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் the best. சூப்பராக உங்களுடைய இரத்த நாளங்கள் இருக்குது பார்த்தீங்களா, உள்ளே இருக்கக்கூடிய நரம்பு நாளங்கள், இந்த செக்ஷுவல் பார்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாத்தையும் பூரிக்க வைக்கக்கூடிய விஷயங்கள் இந்த வெள்ளரிக்காய்க்கு உண்டு. ஸோ அப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடியது. எங்கேயுமே பிளாக்கேஜ் வச்சுருக்காது, ஹார்ட் பிளாக் இருக்காது. ஸோ இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன் இதை நான் வந்து இதை நான் ரொம்ப எந்தூஸாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செஞ்சு கை கண்ட ஒரு ரெசிபி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு. அதனால் கொஞ்ச நாள் 5 நாள் கொடுத்து எந்த விதமான ரிசல்ட்லாம் விட்டுறாதீங்க. ஏன்னா ஃபேட்டை வந்து 7 லேயர் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வரும் கீழே இருந்து. நீங்கள் கரெக்டாக ஒரு 20 டேஸில் நீங்கள் எடுக்க ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இதோட ரிசல்ட் என்னென்னு. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.